உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு உலகத்திலே மாட்டு மூத்திரத்துக்காக மாநாடு நடத்தின அதிமேதாவிகள் யாருனாக்கா, என் கையில இருக்கிற இந்த மாட்டு மூத்திரம் வந்து ஃபேட்டி லிவர் பிரச்சனையை தீர்க்கும், உங்களுடைய கிட்னி ப்ராப்ளத்தை வந்து தீர்க்கும். இந்த மாட்டு மூத்திரம் கேன்சருக்கே பெரிய மருந்து. அட அருவு கெட்டவனுங்களா, ரஷ்யால வந்துட்டு கேன்சருக்கு ரெண்டு விதமான தடுப்பூசியை கண்டுபிடித்து அதை மக்களோட ட்ரையலுக்கே கொடுத்திருக்கிறாங்க. மாட்டை கொண்டாந்து கட்டுங்க, அதை வந்து நிறைய மூத்திரம் பெய்ய விடுங்க. அந்த மாட்டு மூத்திரம் பெஞ்ச இடத்துல வந்துட்டு எவ்வளவு நோய் தொற்று கிருமிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க. சாமியார்ன்ற பேர்ல வந்துட்டு ஆசாராம் பாபு கைது செய்ய போன காவல்துறை மேல துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தின அயோக்கிய கும்பல், ஒரு ரவுடி கும்பல், சிறுமிகள்கிட்ட கூட வந்து பாலியல் வன்கொடுமை செய்த அயோக்கிய நாய். அந்த நாய் அந்த நித்யானந்தா வந்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பாலியல் பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு குஜராத்ல போயிட்டு ரெண்டு பார்ப்பன சிறுமிகள் மேல கை வைத்ததுனாலதான் கார்பரேட் சாமியார் பாலியல் பொறுக்கிகள் எல்லாமே இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சி காலத்துல ரொம்ப ஏகபோகமா பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்காரு. Sanatan is axis of growth and science is the axis of destruction அப்படின்னு சொல்லிட்டு மடத்தனமா வச்சுக்க. இப்ப இந்த அயோக்கிய பையன் கையில இன்னைக்கு வந்துட்டு ஒரு மொபைல் போன் இல்லாம இருந்திருக்காது. மொபைல் போன் என்ன சனாதனமா உங்களுக்கு வந்து கொடுத்தது? உங்களுடைய விஸ்வகர்மாவா உங்களுக்கு மொபைல் போனை செஞ்சு மகனே இந்தா வைத்துக்கொள், இதை வைத்துக் கொண்டு உலகத்தில் யாரிடம் பேசுன்னு சொல்லி உங்க கையில வந்து செல்போனை கொடுத்தது விஸ்வகர்மாவா? பசுமூத்திரத்துல பாக்டீரியா அதிகமா இருக்கிறதுனால யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.